Hello friends, welcome to my cookery world. இன்றைக்கி நாம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 1 கப் அரிசி எடுத்துக்கோங்க. அதோட 1/4 கப் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் தண்ணியில் ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு 3 வத்தல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட 5 பல் பூண்டு இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 2.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் பவுடர், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சு நல்லா தண்ணி கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வேணும்னா அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய அரிசி பருப்பு சாதம் ரெடி.